வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ்ப்பாணத்திலே NPP கட்சியினுடைய தோல்வி எதற்காக ஏற்பட்டது என்பதை, இந்த தோல்வி ஏற்பட போகின்றது என்று நாங்கள் 2 வாரங்களுக்கு முன்பாக Lanka4 ஊடகத்தில் எமது யூடியூப் சேனலில் நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். எதற்காக இவர்களை மக்கள் நிராகரிக்கிறார்கள், எதற்காக தோல்வியை தழுவுவார்கள் என்று நாங்கள் முன்கூட்டியே குறித்திருந்தோம். அதே போன்று அவர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். அதற்கான அதே காரணம்தான். காரணம், மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலேயும் சரி, பாராளுமன்ற தேர்தலிலேயும் சரி, யாழ்ப்பாணத்திலே இருந்த ரஜீவனோ அல்லது இளங்குமரனோ அல்லது சந்திரசேகர் அவர்களோ இவர்களுக்காக வாக்களிக்கவில்லை. இவர்கள் பெரிதும் முகம் தெரியாதவர்களாக யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் NPP கட்சியினுடைய நம்பிக்கையிலும் அனுராவினுடைய நம்பிக்கையிலும் அவருடைய கொள்கையின் பால் தான் தேசிய உணர்வோடு இருந்த பலர் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதைவிட யாழ்ப்பாணத்திலே டக்ளஸ் தேவானந்தா உட்பட ஒரு சிலருடைய அடியாட்களினுடைய ஒரு சில சம்பவங்கள் மற்றும் மண் கடத்தல்கள், கப்பம் வாங்குதல், அப்படி ஒரு சில விடயங்கள் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களின் பின்னால் நின்றவர்கள் மற்றும் அவர்களுக்கு ஒட்டுக்குழு என்று பட்டம் சூட்டப்பட்டது. மற்றும் இப்பொழுது கூட தேசியத்தை விரும்புகின்றவர்கள் தான் யாழ்ப்பாணத்திலே இருந்தும் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தேர்தலும், அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் காட்டியிருக்கிறது. அப்படியாக இருக்கின்ற பொழுது இவர்களுடைய, அதாவது ரஜீவன் அவர்களோ இளங்குமரன் அவர்களோ அல்லது சந்திரசேகர் அவர்களோ, அவர்களுடைய வெற்றியின் பிற்பாடு முற்பாடு இருந்த அவர்களுடைய அந்த நடந்து கொள்கின்ற இந்த முறை, அவர்கள் மக்களிடத்தேயும் மற்றும் கட்சிகளிடையும் நாங்கள் வென்று விட்டோம், எங்களால் முடியும், மக்கள் எங்களைத்தான் உள்ளூராட்சி தேர்தலிலும் வெற்றி பெற வைப்பார்கள் என்று ஒரு சில இடங்கள் மாத்திரமல்ல, பல இடங்களில் ரஜீவன் அவர்களும் இளங்குமரன் அவர்களும் தங்களுடைய ஆதரவை இழக்கின்ற வகையிலே இளங்குமரன் அவர்கள் ஒரு சில வேளைகளிலே அந்த சனத்தொகை விகிதத்திலே 2 கோடி 20 லட்சம் என்பதற்காக 2 லட்சம் என்று வாய் தடுமாறி கூறப்பட்டது. இளங்குமரன் அவர்களுக்கு தெரிந்த விடயம் இருந்தாலும் வாய் தவறி கூறப்பட்டது. அதனாலும் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டார். மற்றும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அல்லது யாழ் மாவட்டம் என்கின்ற போர்வையிலே பேசப்பட்ட விடயம், இப்படி ஒரு சில விடயங்கள் அவரை நக்கல் கிண்டலோடு அவர் மீது இருக்கின்ற நம்பிக்கையை ஓரளவு மக்களுக்கு இழக்கின்ற அளவுக்கு எதிர்க்கட்சிகள் நடந்து கொண்ட விதம், அத்தோடு கூட சந்திரசேகர் அவர்கள் பேசிய அந்த ஒரு சில வார்த்தைகள் அவர் உண்மையிலேயே வேண்டுமென்றே பேசவில்லை. அவருடைய மலையக தமிழ் என்பதால் அவருடைய ஜட்டி ஜெட்டி என்பது இப்படியான விடயங்களை பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு மாத்திரம் தூண்டி அவர்களும் தேவையற்ற வார்த்தைகளை பேசி மக்களிடையே தங்களுக்கு இருக்கின்ற அந்த ஒரு சில ஒரு குறிப்பிட்ட, அதாவது அனுராவுக்கும் என்பிபிக்கும் யாழ்ப்பாணத்தில் இருந்த அந்த ஆதரவையும் குறைத்து விட்டார்கள். அதைவிட இது ஊர்கட்சி, அதாவது ஊர் தேர்தல் என்பதன் காரணம், உள்ளூர் தேர்தல் என்பதன் காரணத்தினால் ஊரிலே இருக்கின்ற மக்கள் அந்தந்த ஊரிலே இருக்கின்ற பிரபல்யமான அல்லது அந்தந்த ஊரிலே ஆதரவான ஒரு சிலருக்குத்தான் அவர்கள் வாக்களிப்பார்கள். அப்படித்தான் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது NPP கட்சிக்கு ஒவ்வொரு ஊர்களிலேயும் பெரிய ஆதரவு ஊர் மக்களிடையே இல்லை. அதாவது ஒரு சுண்ணாகமாக இருந்தால் அந்த சுண்ணாகத்திலே இருக்கின்ற ஒரு பிரபல்யம் வாய்ந்த ஒருவர் தான் அவர்கள் இந்த மக்கள் அது சரி தவறு தாண்டி கட்சி ரீதி தாண்டி அவர்கள் ஆதரிப்பார்கள். அப்படி ஆதரித்து வெற்றிகள் பெறப்பட்டது. கிளிநொச்சியிலும் அப்படித்தான் வீட்டு கட்சி தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் அவர்களுக்கு வாக்கு விழுந்திருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது ஸ்ரீதரனுக்காக விழுந்த வாக்கு என்று கூற முடியாது. ஸ்ரீதரன் அந்தந்த ஊரிலே நிறுத்தப்பட்டவர்களுக்கு இருந்த அந்த ஆதரவு, அவர்கள் அங்கே ஆதரவு உள்ள ஒவ்வொருவரையும் நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். ஸ்ரீதரனுக்காக விளைய அப்படித்தான் NPP கட்சிக்கோ அல்லது அனுராவுக்கோ யாழ்ப்பாணத்தில் தோல்வி என்று நாங்கள் கூற முடியாது. ஆனால் அனுராவின் அந்த பிரமுகர்கள், அதாவது அந்த அனுராவின் அந்த வேட்பாளர்கள், அனுரா கட்சியிலே நிறுத்தப்பட்ட யாழ் நகரில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களும் ஏற்கனவே பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள் மற்றும் அமைச்சர்கள் அவர்களிடையே இருக்கின்ற அதிருப்தியும் இவர்களுக்கு இந்த தோல்வியை பெற்றுக் கொடுத்ததே தவிர, நிச்சயமாக யாழ் மக்கள் இப்பொழுதும் அனுரா மீதும் NPP கட்சி மீதும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது அசைக்க முடியாத முழுமையான நம்பிக்கையாக இருக்கிறது. காரணம், அவர்களுடைய கூறிய சில விடயங்கள், பல விடயங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். செய்வதற்கு அவர்களுக்கு அவகாசம் தேவை. அது மக்களுக்கும் தெரியும். உள்ளூராட்சி தேர்தல் என்று வருகின்ற பொழுது தேசிய உணர்வோடும் மற்றும் அந்தந்த ஊரில் இருக்கின்ற பிரமுகர்கள், அந்த ஊரிலே பிரசித்தி பெற்றவர்கள், அந்த ஊரிலே நன்மதிப்புள்ளவர்களுக்குத்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இதற்காகத்தான் NPP கட்சி, இதனால் தான் NPP கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தோல்வியை தள்ளியிருக்கிறது. சில வேளைகளில் ஒரு கதைக்கு நாங்கள் கூறப்போனால், ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றிருந்தாலும் கூட அவர்கள் நிச்சயமாக இங்கே யாழ்ப்பாணத்திலே தோல்வியை தழுவிப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். உள்ளூராக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது தெரிந்த விடயம். முன்கூட்டியே இந்த தோல்வி நிர்ணயிக்கப்பட்ட தோல்வி, அதற்கு இவர்கள் சற்று பலம் கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய சில அதிருப்தியான கருத்துக்கள், வாக்குவாதங்கள் மற்றும் சொற்பிரயோகங்கள், அதை விட வாக்கை பெறுவதற்காக ரஜீவன் அவர்கள் எல்லோருடன் நின்று புகைப்படங்களை சிறுவர்கள் பெரியோர்கள் என்று பார்க்காமல் ஒரு விளம்பரத்துக்காக புகைப்படம் எடுப்பது போன்ற ஒரு சில விளம்பரங்களை செய்திருந்தார். இது கூட இவர்களுக்கு வாக்கு குறைவதற்கும் தோல்வி பெறுவதற்கும் காரணமாக இருக்கிறது. NPP கட்சிக்கோ அல்லது அனுராவுக்கோ யாழ்ப்பாணத்தில் தோல்வி இல்லை. ஆனால் அந்த கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தோல்வி அடைந்திருக்கிறதே தவிர மற்றும் அவருக்கு நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலே இப்பொழுதும் ஆதரவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்தி கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறவாதீர்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.